இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது எட்டாம் வகுப்பு தமிழ் பாட ஏட்டில் இயல் 2இல் இயற்கை என்னும் தலைப்பில் ஈடில்லா இயற்கையில் திருக்குறள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். திருக்குறள் நீதி நூல் மட்டுமன்று, அஃது ஒரு வாழ்வியல் நூல். எக்காலத்திற்கும் எல்லா மக்களுக்கும் பொருந்தும் அறக்கருத்துக்களை கொண்ட நூல். திருக்குறளின் பெருமையை விளக்க திருவள்ளுவ மாலை என்னும் நூல் எழுதப்பட்டிருப்பதே அதற்கு சான்றாகும். இத்தகைய பெருமையை கொண்ட திருக்குறளை பற்றி நாம் காண்போம். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இவருக்கு பெருநாவலர், முதற்பாவலர், நாயனார் என்ற சிறப்பு பெயர்கள் உண்டு. எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டதனால் இது உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. அறம், பொருள், இன்பம் என்ற முப்பால் பகுப்புகளை கொண்டது. அறத்துப்பால் 38 அதிகாரங்களையும் 4 இயல்களான பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியலை கொண்டது. பொருட்பால் 70 அதிகாரங்களையும் 3 இயல்கள் அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் என்ற 3 இயல்களையும் கொண்டது. இன்பத்துப்பால் 25 அதிகாரங்களையும் களவியல், கற்பியல் என்ற 2 இயல்களையும் கொண்டது. நமக்கு பாடமாக சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக நடுவு நிலைமை, இரண்டாவதாக கூடா ஒழுக்கம், மூன்றாவதாக கல்லாமை, நான்காவதாக குற்றங்கடிதல், ஐந்தாவதாக இடனறிதல். இவ்வாறாக 5 அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் இரண்டு இரண்டு பாடல்கள் வீதம் ஆக 10 பாடல்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவதாக நாம் பார்க்க போவது நடுவு நிலைமை. நடுவு நிலைமை, நான் குறளை வாசிக்கிறேன். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். நடுவு நிலைமை உள்ளவர் யார்? நடுவு நிலைமை உள்ளவரா அற்றவரா? நாம் எவ்வாறு தெரிந்து கொள்வது? ஒருவர் இறந்த பின்பும் அவரை பற்றி புகழ் பேசப்படுமானால் அவர் நடுவு நிலைமை உள்ளவர் என்றும், அவர் இறந்த பிறகும் அவரை பற்றி இகழ்ந்து பேசினால் அவர் நடுவு நிலைமை அற்றவர் என்றும் பொருள் கொள்ளலாம். அடுத்த திருக்குறள், சமன் செய்து சீர்தூக்கும் கோல்போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி.
இந்த குறட்பாவில் வள்ளுவர் சான்றோர் பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றார். சான்றோர் யார்? சான்றோர் என்பவர்கள் வயதிலும் அனுபவத்திலும் அறிவிலும் சிறந்தவர்கள் சான்றோர்கள். அணி என்றால் அழகு. சான்றோருக்கு அணியாவது சமநிலை தவறாமை. துலாக்கோல் எவ்வாறு தன்னிடம் சமமாக வைக்கப்படும் பொருள்களின் எடையை துலாக்கோல் சரியாக காட்டுகிறதோ அதுபோல நடுவு நிலைமையுடன் சரியாக செயல்படுவதே சான்றோருக்கு அழகாகும். சான்றோர்கள் எப்பொழுதும் நடுவு நிலைமையோடு செயல்படுவார்கள். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் அதிகாரம் கூடா ஒழுக்கம். வழியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. பெற்றம் என்றால் பசு. பசுவானது பிறரை அச்சுறுத்துவதற்காக புலியின் தோலை போர்த்தி கொண்டு பிறருக்கு அச்சுறுத்தும் விலங்காக இருந்தாலும் நாளடைவில் பசிக்காக புல்லை உண்ணத்தான் வேண்டி வரும். என்னதான் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பசு இருந்தாலும் தன்னுடைய இயல்பு வாழ்க்கையான புல்லை உண்ணத்தான் வேண்டி வரும். அதுபோல புலியானது பசித்தாலும் புல்லை திங்காது. தன்னுடைய உண்மையான தோற்றம், உண்மையான இயல்பு நிலை அடுத்தவருக்கு வெளிப்படுத்தி காட்டத்தான் வேண்டி வரும். அதுபோல மனதை அடக்கியாகும் தகுதி அற்றவன் தவம் செய்வதற்கு தகுதியற்றவன். அவன் செய்யும் தவமானது புலியோடைய தோலை போர்த்தி கொண்டு பசு பயிரை மேய்ந்ததற்கு சமமாகும். அடுத்து பார்க்க இருக்கும் திருக்குறள், கணைக்கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கு அங்கு வினைபடு பாலால் கொளல். அம்பு, கணை என்பது அம்பு என்றும் யாழ் என்பது இசைக்கருவி என்றும் பொருள்படும். கணையானது, அதாவது அம்பானது நேராக இருந்தாலும் பிறரை துன்புறுத்தும் கொடுமையான ஆயுதமாக இருக்கின்றது. யாழானது வளைவாக இருந்தாலும் பிறருக்கு இன்பத்தை தரக்கூடிய இசைக்கருவியாக விளங்குகிறது. அதுபோல ஒருவரின் தோற்றத்தை வைத்து மதிப்பிடுதல் கூடாது. அவரவர் செயல்களை வைத்தே மதிப்பிடுதல் வேண்டும். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் அதிகாரம் கல்லாமை. உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவாக் களர் அனையர் கல்லாதவர். கல்லாதவர் கல்வி அறிவு அற்றவர்கள் கல்லாதவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். கல்லாதவர்கள் பயன் இல்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். இந்த நிலத்தில், இந்த களர் நிலத்தில் விவசாயம் நடைபெறாது, நீர் வசதி இருக்காது. கல்லாதவர்களால் எந்த பயனும் பிறருக்கு ஏற்படாது. அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் என்பதை தவிர அவர்களால் வேறு எந்த பயனும் இல்லை.
அடுத்து நாம் பார்ப்பது விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரோடு ஏனையவர். திருவள்ளுவர் இத்திருக்குறளில் ஆறறிவுள்ள நமக்கும் விலங்குகளுக்கும் என்ன வேறுபாடோ அதே வேறுபாடு தான் கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் உள்ள வேறுபாடு என்று, கற்றவருக்கும் கல்லாதவருக்கும் இடையே உள்ள வேறுபாடானது மக்களுக்கும் விலங்குக்கும் இடையே உள்ள வேறுபாட்டிற்கு இணையானது என்று கூறுகிறார். அடுத்து நாம் பார்க்க இருக்கும் அதிகாரம் குற்றங் கடிதல். வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலக் கெடும். நெருப்புக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள வைக்கோற் போரானது எவ்வாறு எரிந்து சாம்பலாவது நிச்சயமோ அதுபோலத்தான் பழி வருவதற்கு முன்பே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நிச்சயமாக ஒரு நாள் நெருப்பில் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போல் எவ்வாறு எரிந்து அழிந்து விடுமோ அதே போல அவர்கள் வாழ்க்கையும் அழிந்து விடும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார். அடுத்து நாம் பார்க்கும் திருக்குறள் தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இறை என்றால் தலைவன், அரசன் என பொருள்படும். அதாவது தலைவன் தன் குற்றத்தை கண்டு நீக்கி அதன் பின்னர் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்து தீர்ப்பளித்தால் அவனுக்கு எந்த பழியும் ஏற்படாது. அடுத்து இறுதியாக நாம் பார்க்கும் அதிகாரம் இடனறிதல். தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின் அல்லது. அதாவது இத்திருக்குறளில் வள்ளுவர் எந்த ஒரு செயலையும் எவ்வாறு செய்வது, செயல் நெறி அறிந்து செய்ய வேண்டும் என்று விளக்குகிறார். எந்த ஒரு செயலையும் செய்யும் பொழுது பொருத்தமான இடத்தை தேர்ந்தெடுத்து செயலை செய்ய வேண்டும், தொடங்க வேண்டும். அவ்வாறு தொடங்கிய பின் அச்செயலானது பிழை ஏற்படுமாயின் அச்செயலை பற்றி இகழவும் கூடாது, குறை கூறவும் கூடாது. இந்த செயல் தகுதி அற்றது எனவும் நினைக்கக்கூடாது. அடுத்து நாம் இறுதியாக பார்க்க இருக்கும் திருக்குறள் கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த திருக்குறளில் இரண்டு பொருள்களை பற்றி கூறுகிறார். ஒன்று கடலில் ஓடக்கூடிய கப்பல், மற்றொன்று தரையில் ஓடக்கூடிய நெடுந்தேர். இந்த நாவாயானது, கப்பலானது தரையில் அதால் ஓட முடியாது. வலிமையான சக்கரங்களை கொண்ட தேராக இருந்தாலும் அத்தேரானது கடலில் ஓட முடியாது. இந்த திருக்குறளில் தேருக்கும் நாவாய்க்கும் மட்டும் சொல்லவில்லை, வள்ளுவர் இதில் நல்ல கருத்தை ஒன்று சொல்ல விரும்புகிறார். அதாவது அவரவர் தமக்குரிய இடத்தில் இருந்து செயல்பட்டால் ஒழிய அவர்களால் எந்த செயலையும் சிறப்பாக செய்ய முடியாது. எனவே அவரவர் அவரவருக்குரிய இடத்தை தேர்ந்தெடுத்து எந்த செயலையும் சிறப்பாக செயல்படுவதற்கு ஏற்றதாக அமைக்க வேண்டும். எனவே இடங்களை தேர்ந்தெடுக்கும் முறையானது மிகவும் அவசியம். நம் பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்ட நடுவு நிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, இடனறிதல் பற்றி பார்த்தோம்.
குற்றங்கடிதல்,
அனைவருக்கும் நன்றி.